Welcome to flavourful time. இன்றைக்கி Flavourful டைமில் தேங்காய் பால் வச்சு ஒரு டேஸ்டியான ஒரு ஸ்வீட் தாங்க பண்ண போகிறோம். இது செய்கிறதுக்கு டைமே எடுக்காதுங்க. ஜஸ்ட் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தாங்க, டக்குன்னே செஞ்சிடலாம். இதை செய்கிறதுக்கு நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு செஞ்சிடலாம். இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாங்க. நான் ஒரு தேங்காய் உடச்சிக்கிட்டு அதில் பாதி தேங்காய் மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த தேங்காயை நம்ம சின்ன சின்ன பீஸாக, ரொம்பவும் சின்னதாக இல்லைங்க, ஓரளவுக்கு நம்ம மிக்சியில் அரைப்படுற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. நம்ம அந்த ஸ்கின்னை எடுக்கணுன்ட்டு அவசியம் இல்லைங்க, அப்படியே நீங்கள் கட் பண்ணி போடுங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுட்டு நம்ம ஒரு வாட்டி மிக்சியில் சுற்றிட்டு அப்புறமா தான் திரும்ப தண்ணி ஊற்றி நம்ம வந்து அரைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்து வந்துக்கிட்டேன். இப்போ ஒரு டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துருக்கேன். அதை பாதியை மட்டும் ஊற்றி அரைச்சிக்கிட்டு திரும்பவும் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கிட்டேங்க. இப்போ இந்த தேங்காய் பாலை நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி நைஸாக உள்ள ஒரு வடிகட்டியில் வடிகட்டிக்கோங்க. அந்த திப்பி எதுவும் இல்லாத அளவுக்கு வடிகட்டிக்கோங்க. நீங்கள் துணியில் கூட வடிகட்டிக்கலாம். இப்போ ஒரு வாட்டி இந்த மாதிரி பால் எடுத்து அரைச்சிக்கிட்டாச்சு. இப்போது திரும்பவும் இன்னொரு வாட்டியும் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி திரும்பவும் நம்ம வடிகட்டிக்கலாம். ரெண்டு வாட்டி எடுத்தால் போதுங்க. நான் ரெண்டு டம்ளர் தண்ணி இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு மூடி தேங்காய்க்கு ரெண்டு டம்ளர், கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் வந்து ஒரு இரநூறு எம்எல் இருக்குங்க. மொத்தத்தில் இந்த தேங்காய் பால் அளவு மட்டும் நானூறு எம்எல் இருக்குங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு வெல்லம் போட்டு அரை கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டேன். இதில் ஒரு கப்பு கோதுமை மாவுங்க, அதை போட்டு வறுத்துக்கலாம். மிதமான தீயிலே வச்சு வறுத்துக்கோங்க. ஒரு கப்பு வெல்லம் கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அதே கப்லேயே ஒரு கப்பு கோதுமை மாவு, அதையும் இந்த மாதிரி வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கலர் கூட சேஞ்ச் ஆகிருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்ன்ட்டு நினைக்கிறேன். எப்படி நல்லா வாசம் வந்த பிறகு நீங்கள் கரைச்சி எடுத்து வச்சுருந்த அது வெள்ளை தண்ணி அதில் வடிகட்டிக்கோங்க. தூசி இல்லைனாக்கா அப்படியே ஊற்றிக்கோங்க. இப்போ இப்படி வடிகட்டிட்டு கரண்டியால் நல்லா கிண்டி விட்டுடுங்க. உங்களுக்கு கட்டியெல்லாம் கட்டாது, நீங்கள் பொறுமையாக செஞ்சுக்கோங்க. மாவை நீங்கள் நல்லா வறுத்துட்டுனாக்கா உங்களுக்கு கட்டி கட்டாது. சப்போஸ் நீங்கள் மாவை சரியாக வறுப்படலைன்னா கட்டி கட்டும். பாருங்கள், நல்லா கிண்டி விட்டுட்டேன். நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் கெட்டி ஆன பிறகு தான் நம்ம இதில் வந்து தேங்காய் பால் ஊற்றிக்கணும்.
நான் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் பண்ணியிருக்கேங்க. அதில் தேங்காய் பால் இல்லை, வெல்லம் இல்லை. ஆனால் கோதுமை மாவு, கீ, ஜீனி இந்த மூணையும் சேர்த்து பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் பாலை நான் ஊற்றிக்கிறேன். எல்லா பாலையுமே ஊற்றிடுறேன். இப்போது கரண்டியாலே எப்படி கிண்டி விட முடிஞ்சதுன்னா கிண்டிக்கோங்க. இல்லைனாக்கா ஒரு விஸ்கு வச்சு கிண்டிக்கோங்க. ஒரு விஸ்கு வச்சு கிண்டினாக்கா டக்குன்னு கிண்டிடலாம். ஆனால் உங்களுக்கு கட்டி எல்லாம் கட்டாதுங்க. நீங்கள் வந்து எதுவும் ஹரிபரி ஆகாமல் நீங்கள் பொறுமையாகவே நல்லா செஞ்சு விட்டுக்கோங்க. இந்த டைம்லெல்லாம் நீங்கள் வந்து தீயை வந்து கொஞ்சம் மிதமானதில் வச்சுக்கோங்க, சிம்லேயே வச்சுருங்க. இப்போ விஸ்க் எடுத்து நீங்கள் கரண்டியை வச்சு கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லாவே கெட்டியாயிடுச்சு. நல்லா சிம்மில் வச்சு பொறுமையாக கிண்டி விட்டுக்கோங்க. இது உங்களுக்கு டென்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே செஞ்சிடலாங்க. டைமே எடுக்காது. உங்களுக்கு பால் எடுத்து ரெடியாக வச்சுக்கிட்டேனாக்கா இதை டக்குன்னே செஞ்சிடலாம். இப்போ இன்னொரு டீஸ்பூன் மட்டும் நெய் விட்டுக்கிட்டேன், போதுங்க. இதுக்கு மேலே நெய் இதில் விட வேண்டாம். திரும்ப கூட இப்போ நெய் விட தேவையில்லை. உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். கண்டிப்பாக தேங்காய் பால் ஊற்றினாவே அதில் ஏலக்காய் தூள் போட்டால் தாங்க நல்ல சரியான காம்பினேஷனுங்க. நல்லா அந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு தூக்கி கொடுக்கும். இது செய்யும்போது அந்த கிச்சன் ஃபுல்லாக அந்த மாதிரி ஒரு ஸ்மெல்லுங்க. அவ்வளோ குட் ஃப்ளேவர் வந்ததுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்டினாக்கா இதில் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. அப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நிறைய அதிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். அது உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப திகட்டிடும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே இதை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. எப்போவுமே கெஸ்ட்டு வந்துட்டா இல்லைன்னா விசேஷ நாட்களுக்கு எப்போவுமே நம்ம வந்து கேசரி தாங்க பண்ணுவோம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்டியாக எல்லோரும் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே பிடிக்குங்க. நான் செஞ்ச இந்த ஸ்வீட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.